வண்டே ஸ்டேஷன்

நான் யாரும் மாட்டலங்க நான் யாரும் ஆயுதம் வைரல கைய ஊடல ஏய் கைய ஊடல யா பை பை கைய ஊடல நல்லா இருக்கா சொன்னேன் ஏய் கைய ஊடல ஏ என்ன போலீஸும் வைரன் கைய ஊடல நேத்து போலீஸும் வந்து வந்துறாரு ஏய் ஸ்பெஷல் ஆடு ஸ்பெஷல் ஆடு போலீஸ் ஆடு ஸ்பெஷல் ஆடு ரெக்கார்ட் போடு மத்த வாரணனே தான் கேட்டாரு புடிஞ்சேனே நீ பை பை நீ பேசுற நான் என்ன நீ அடிக்கலாம் நீ திருப்பி ஆபீஸ் விடுங்க பாப்போ பாப்போ எஸ் எஸ்.பி ஆபீஸ்